எல்லா வளர்ச்சி பணிகள்லையும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு எல்லா பணிகள் சீக்கிரம் முடிஞ்சிட்டு மக்களோட பயன்பாட்டுக்காக கொண்டு வர்றதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுப்போம்ன்ட்டு எதிர்பார்ப்போம்.
இப்போ எந்த பணிகளுக்கு முக்கியத்துவம் சார்?
ப்ரையாரிட்டி எது?
இல்லை, எல்லா பணிகள்லையும் நம்ம முக்கியத்துவம் எடுக்கணும். இன்னைக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணதுனால எது முக்கியத்துவம் எடுக்கணும்ன்றது நமக்கு போக போக தெரியும். எந்த டிமாண்ட் வந்தாலும் we'll try to fulfil it.
Sir, இதுக்கு முன்னால் வேறு எங்கெல்லாம் சார் பணியாற்றி?
நான் இதுக்கு முன்னாடி வந்து இணை ஆணையராக வணிக வரித்துறை வந்து கோயம்புத்தூர் கோட்டத்தில் வேலை செஞ்சேன். அங்கிருந்தேன்.
அதோட இங்கே?
அங்கே அதுக்கப்புறம் இங்கே.
எங்கே?
சார், எந்த batch sir?
எங்கே சார்?
நான் IAS 2020 batch.
Native state sir, எந்த ஸ்டேட்?
தெலுங்கானா.
தெலுங்கானா.
சார், இப்போ பொதுவாக போன வருஷம்.
இப்போ தான் அந்த தகவல் எல்லாம் பார்த்துட்டு அந்த வேலை வந்து தொடர்ந்து கொண்டு போவோம். இப்போதைக்கு ஒன்றும் அப்டேட் இல்லை. இப்போ தான் ஜாயின்டு.
ஓகே.